இந்த வீடியோவில் இயற்பியல் அளவுகளின் அளவீடுகளோட தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். முன்னாடி வீடியோவில் நம்ம அடிப்படை அலகுகள், வழி அலகுகள், எஸ்ஐ அலகுகள்லாம் பார்த்துருந்தோம். அது பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள். ஃபோர் நைட் அப்படின்னா பதினாலு நாட்கள். ஒரு கணம் அப்படின்னா ஒன்றரை நிமிஷம். ஆட்டோமஸ் அப்படின்னா கண் இமைக்கிற நேரம். கண் இமைக்கிற நே நேரம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது மில்லி வினாடியில் தான் நம்ம வந்து கண்ணை இமைக்கிறோம். அடுத்து கழுதை திறன் அப்படின்னா குதிரை திறனில் மூணில் ஒரு பங்கு தான் இந்த கழுதை திறன். இது மதிப்பு வந்து ஏறக்குறைய இரநூத்தம்பது வாட். அப்போ வந்து ஒரு அடி அப்படின்னா மு மூணு முப்பது புள்ளி நாலு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் அப்படின்னா மூணு புள்ளி ரெண்டு அடி. ஒரு அங்குலம் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர். ஒரு டிஎம்சி அப்படின்னா மூவாயிரம் கோடி லிட்டர். சிறிய பரிணாமங்களோட நீளம் அல்லது தடிமனை கண்டறியறதுக்கு நம்ம வெர்னியர் அளவி அப்படி இல்லைன்னா திருகு அளவி இந்த கருவிகளை தான் பயன்படுத்துகிறோம். திருகு அளவியோட மீச்சிற்றளவோட மதிப்பு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லி மீட்டர். இதே வெர்னியர் அளவியின் மீச்சிற்றளவு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று சென்டிமீட்டர். பொதுவாகவே ஒரு தராசு வந்து அஞ்சு கிலோகிராம் வரைக்கும் வந்து அளவிடும் மாதிரி தான் அதை தயாரிப்பாங்க. அதனால தான் பொது தராசினை கொண்டு துல்லியமாக அளவிடக்கூடிய நிறை வந்து அஞ்சு கிலோகிராம். இப்போ வந்து இயற்பியல் தராசு வந்து எண்ணிலக்க தராசு போன்றவற்றிலும் துல்லியத்தன்மை வந்து ஒரு மில்லிகிராம்லேருந்து இருக்குது. இப்போ வந்து பரப்பளவுன்னா என்னென்னு பார்க்கலாம். ஒரு பொருள் ஒன்றின் மேற்பரப்பின் அளவு அதன் பரப்பளவு எனப்படும். பரப்பளவுன்றது வந்துட்டு நீளத்தினை வந்து ரெண்டு முறை பெருக்கினா அது வந்து கிடச்சிரும். அதை தான் சொல்லியிருக்காங்க. பரப்பளவு என்பது அடிப்படை அளவான நீளத்தினை இருமுறை பெருக்கி கணக்கிடுவதால் பரப்பளவு வழி அளவாகும். இதனால தான் இதை வந்து வழி அலகுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒழுங்கான வடிவமுள்ள பொருட்களின் பரப்ப தகுந்த சூத்திரங்களின் மூலம் கண்டறியலாம். ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களை வந்து இந்த கிராஃப் சீட் இருக்குல்ல, அது மாதிரி வந்து வரைபடத்தாளில் வரைஞ்சி கணக்கிடலான்னு சொல்கிறாங்க. இதனால தான் பரப்பளவு வந்து வழியளவு. இப்போ கன அளவுன்னா என்னென்னு பார்ப்போம். ஒரு முப்பரிமாண பொருள் வெளியில் அல்லது சுழி சூழிடத்தில் ஆக்கிரமித்து கொள்ளும் இடமே அதன் கன அளவு அல்லது பருமன் எனப்படும்னு சொல்கிறாங்க. கன அளவு அப்படின்னா அடிப்பரப்பு இன்ட்டு உயரம் தான் வந்து கன அளவு. கன அளவோட எஸ்ஐ அலகு வந்து கன மீட்டர்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மீட்டரோட மூணு மடங்கு. அதுக்கப்புறம் திரவங்களின் பருமனை அளக்க வந்து வேறு சில அலகுகளும் பயன்படுத்தப்படுது. அவற்றுள் சில வந்து கேலன், அவுன்ஸ், குவாட்டு. ஒரு கேலன் அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மில்லி. ஒரு அவுட்ஸ் அப்படின்னா முப்பது மில்லி. ஒரு குவாட் குவாட் அப்படின்னா ஒரு லிட்டர்.
இப்போ ஒளிப்பாயம் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது உணரப்படும் ஒளியின் திறனாகும். இதன் எஸ்ஐ அலகு லூமன்னு சொல்கிறாங்க. லூமனை பற்றி பின்னாடி பார்ப்போம். திண்ம கோணம் இருக்குல்ல, அதை தான் நம்ம வந்து ஸ்டேடியன்னு சொல்லி நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்போ வந்து ஒரு ஸ்டே ஒரு ஸ்டேடியன் திண்ம கோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஒரு ஒளி மூலம் வெளியிடுமானால் அவ்வொளி மூலத்தின் திறன் ஒரு லூமன் என வரையறுக்கப்படுது. இப்போ வந்து மீட்டர் மீட்டர் அப்படின்னா என்ன? ஒரு நீளத்தை அளக்கிறது. மீட்டர் நீளத்தின் அடிப்படை அலகு. இது வந்து ஒன் பை ரெண்டு டபுள் நைன் எழுபத்தெட்டு இருபத்தி நாலு ஐம்பத்தெட்டு வினாடி நேரத்தில் வெற்றிடத்தில் ஒளி கடக்கும் தொலைவுக்கு சமமாக இந்த மீட்டர்ன்றது. அடுத்து வினாடி. இது வந்து ஒரு காலத்தின் அடிப்படை அலகு. சிசிஎம் நூற்றி முப்பத்தி மூணு அணுவில் ஏற்படும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி மூணு பதினேழு எழுபது அதிர்வுகளுக்கு எடுத்துக்கொள்ளும் கால காலமாகும். நான் நம்பர்ஸை வந்து பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து அந்த டிஜிட் மாதிரி தான் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஒன்று பத்து நூறு அந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு நம்பராக பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன். அடுத்து கிலோகிராம். இது வந்து நிறையின் அடிப்படை அலகு. இது வந்து பாரிஸ் நகரத்தில் இருக்க செவ்ரஸ்ன்ற இடத்துல வந்து பிளாட்டினம் இரிடியமோட உருளையை வச்சு ஒரு படித்தர வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல. இப்போது கடையிலலாம் போய் எடை போட்டால் வந்துட்டு இந்த சைடு பொருள் இந்த சைடு வந்து ஒரு படிக்கல் மாதிரி வைப்பாங்கள்ல, அது வந்துட்டு இந்த செவ்ரஸ்ன்ற இடத்துல வச்சுருக்க பிளாட்டினம் இரிடியம் உருளையின் படித்தர நிறைக்கு சமம்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு பொருளை வந்து அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்ட ஒரே அடிப்படை அலகு வந்து இந்த கிலோகிராமு. இது ஒன்று மட்டும்தான் கிலோ என்ற முன்னீட்டை பெற்றுள்ள அடிப்படை அலகு ஆகும். அடுத்து ஆம்பியர். மின்னோ மின்னோட்டத்தின் அடிப்படை அலகு வெற்றிடத்தில் ஒரு மீட்டர் இடைவெளியில் வைக்கப்பட்ட ரெண்டு இணையான கடத்திகள் வழியே பாயும்போது குறிப்பிட்ட அளவு உருவாக்கப்படும் விசையின் மதிப்பால் அளக்கப்படுகிறது. அடுத்தது கெல்வின். வெப்பநிலை அளக்கிறது தான் கெல்வின். இது வந்து வெப்பநிலை அடிப்படை அலகு. இது வந்து நீரில் முப்புள்ளியில் வெப்ப இயக்கவியல் வெப்பநிலையில் ஒன் பை இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி பதினாறு பங்கு வந்து மதிப்பாகும். இப்போ வந்து மோல். மோல் என்பது பொருளின் அளவிற்கான அடிப்படை அலகு. கார்பன் பன்னெண்டு அணுவின் ஜீரோ புள்ளி ஜீரோ பன்னெண்டு கிலோகிராம் நிறையில் உள்ள அடிப்படை துகள்களின் மதிப்புக்கு சமமான பொருளின் அளவை ஒரு மோல்னு சொல்லுவாங்க.
அடுத்து கேண்டிலா. இது ஒளிச்செறிவிற்கான அலகு ஆகும். கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு ஒரு கேண்டிலா எனப்படும். அப்புறம் பார்ட் ஃபாரட். ஃபாரட் என்பது மின்னியலில் மின்தேக்கு திறனின் அலகு ஆகும். அது எண்ணளவில் மிக பெரிய அலகாக இருப்பதால் மைக்ரோஃபாரட் என்ற அலகே நடைமுறையில் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது.
ஜூல் அப்படின்னா ஜூல் வேலை வேலை மற்றும் ஆற்றலுக்கான அலகு ஆகும். ஒரு பொருளின் மீது ஒரு நியூட்டனின் விசை செயல்பட்டு அப்பொருள் விசையின் திசையிலேயே ஒரு மீட்டர் தூரம் நகர்த்தப்பட்டால் அப்பொருளின் மீது செயல்பட்ட வேலை வந்து ஒரு ஜூல் ஆகும். நியூட்டன் நியூட்டன் என்பது விசையின் அலகு ஆகும். ஒரு கிலோ கிராம் நிறையுடைய ஒரு பொருளின் ஒரு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் முடுக்குவதற்கு தேவையான அளவே ஒரு நியூட்டன் ஆகும். ஓம் ஓம் என்பது ஒரு கடத்தியின் அலகாகும். இது வந்து கிரேக்க எழுத்தான ஒமேகா என்ற குறியீட்டால் குறி குறிக்கப்படுகிறது. பாஸ்கல் அப்படின்னா இது அழுத்தத்திற்கான எஸ்ஐ அலகு. ஒரு மீட்டர் பரப்பளவின் மீது செயல்படும் விசை நியூட்டன் எனில் அப்போது உருவாகும் அழுத்தம் ஒரு பாஸ்கல் ஆகும். இது எண்ணளவில் சிறிய மதிப்பாக உள்ளதால் நடைமுறையில் கிலோ பாஸ்கல் என்ற அலகு பயன்படுத்தப்படுகிறது. வோல்ட் இது மின்னழுத்தத்தின் அலகாகும். ஒரு கடத்தியின் இரு புள்ளிகளுக்கிடையே ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் பாயும்போது ஒரு வாட் திறன் வெளிப்பட்டால் அவ்விரு புள்ளிகளுக்கிடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு ஒரு வோல்ட் எனப்படும். அடுத்து வாட் இது திறனின் அலகு ஆகும். திறன் என்பது வேலை செய்யும் வீதமாகும். ஓரலகு நேரத்தில் ஒரு ஜூல் வேலை நடைபெற்றால் அதன் திறன் ஒரு வாட். மின்திறன் அப்படின்னா V into I is equal to W.
இந்த வீடியோவில் வந்துட்டு இயற்பியல் அளவுகளின் அளவீடுகள் பத் பற்றி பார்த்துருக்கோம். நோட்ஸ் எடுக்கிற மாதிரி தான் வந்துட்டு எல்லாமே பேரா பேராவாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க.